யாழ்ப்பாணம் ஊரெழுவை பிறப்பிடமாகவும் மானிப்பாய், கொழும்பு மட்டக்குளி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மலர்விழி கந்தையா அவர்கள் 5/10/2024 சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் அரியரத்தினம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான தம்பையா அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கந்தையா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற மனோரஞ்சனி, நகுலரூபன், கேதீஸ்வரன் ஆகியோரின் அன்பு தாயாரும், ரோமலா, தட்சாயினி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், துசியா, சைசஞ்சீவ், துவாரகா, அனந்தசயனன், வைஷாலினி, சேரன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், சேயோன், சிவராஜா ஆகியோரது அன்பு பூட்டியும், காலம் சென்ற மங்கையற்கரசி, மகேஸ்வரி, தங்கரத்னம், சற்குணதேவி, தெய்வேந்திர ராஜா, ஜெகதீஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம், தில்லைநாதன், பாலசுப்ரமணியம், ஜெகநாதன் மற்றும் பத்மேஸ்வரி, மங்களேஸ்வரி, காலம் சென்றவர்களான நடராஜா, கைலாச பிள்ளை, புவனேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.